நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன புள்ளமாணி, உன்னை உன் வீட்டுல கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. காசு கொடுத்து கூட்டு போங்கடான்னா மாட்டேங்கிறாங்க. என்ன புள்ளைய தூக்கிட்டு இருந்தீங்கடா?
அதான் அந்த பொண்ணு வீட்டில் காசு இல்லை காசு இல்லைன்றாங்களே, இந்த பொண்ணை வச்சு நம்ம என்ன பண்ணுறது?
ஏய், செவிலு ரெண்டையும் சேர்த்து பிச்சு விடுவேன், அமைதியா இரு. என்ன கழுத்துல அதில் ஏதாவது போட்டிருக்கியாமா?
இல்ல.
இது ஒரு இம்சையா போச்சு. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைய கழுத்துல காதுல உண்மையே போடாம வெறுங்களத்தாவே திருறது. நாங்களாம் எப்படி பொழைக்கிறது? ஏமா நாங்களாம் எப்படி பொழைக்கிறது? பாரு எப்படி நின்றுட்டு இருக்கான்னு. அவனெல்லாம் சரக்கு எப்படி வாங்கி கொடுக்குறது?
அழாத பானுமதி, Priya வுக்கு ஒன்னும் ஆகாது.
அவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா என் பொண்ணை கொன்னுடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அம்மா, Priya நம்ம மனசை காயப்படுத்திருக்கலாம். ஆனா அவ நம்ம ரவிய கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா. அதுக்காகவாவது நாம Priya வை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தே ஆகணும்.
ராம், நீ சொல்றதும் கரெக்ட் தான். பானுமதி, இதெல்லாம் ஒன்னால நடந்த விஷயம்தான். இப்ப அழுது ஒரு பிரயோஜனமும் இல்ல. நீ எங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்திருந்தாலும் பிரியாவை காப்பாத்த வேண்டியது எங்களோட கடமை. ராம், பிரியாவை நாம எப்படி கூட்டிட்டு வரணும்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
இப்ப யோசிக்க டைம் இல்ல. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பிரியாவை கூட்டிட்டு வந்தே ஆகணும்.
அத்தை, Priya ரவுடிங்க கிட்ட மாட்டிட்டு இருக்கா. அவளை கூட்டிட்டு வர்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. அந்த ரவுடிங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசிதான் அவளை இங்க கூட்டிட்டு வரணும்.
அம்மா, நாம போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
சித்தி, கடத்தி வச்சிருக்கோம் தான் ஃபோன் பண்றான்.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
ஹலோ, சொல்லுங்க.
வணக்கம் ரவி சக்கரவர்த்தி, பணம் ரெடி ஆயிடுச்சா?
ஐயோ,
ரெடி பண்றோம். ஆனா பிரியாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது.
இங்க வர்றா பாசமழைய. ஏப்பா அப்ப போன் பண்றப்ப ஏதோ பொண்டாட்டி பிடிக்காம பேசியிருந்த, இப்போ என்னமோ ரொம்ப பாசமா பேசியிருக்க. லவ் அது சரி, பெரிய இடத்து பிள்ளைய திடீர்னு பொண்டாட்டி பிடிக்கணுவீங்க, திடீர்னு பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. உங்களை ஏதாவது பேச முடியுமாப்பா?
ரவி, ரவி, என்ன காப்பாத்துங்க ரவி, சீக்கிரமா வாங்க ரவி.
ஐயோ, என் பொண்ணு இப்படி அழறாளே.
என்ன காப்பாத்துங்க ரவி, என்ன வந்து கூட்டிட்டு போங்க ரவி, என்னால இங்க இருக்க முடியல, சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துங்க ரவி.
பயப்பட சொல்றியா? பேசாதம்மா, ஏமா கழுத்தறுத்து கொண்டே வருவேன்.
ரவி
ஏய்
ஐயோ
சீக்கிரமா வாங்க ரவி, என்ன இங்க கட்டி போட்டு சித்திரவதை பண்றாங்க ரவி, சீக்கிரமா வாங்க ரவி.
பேசாத சொல்லிட்டு இருக்கேன்ல.
ரவி, ரவி,
வாய கட்டுறா அவள,
கட்டுறா. அண்ணன் பேசுறது குறுக்க பேசக்கூடாது.
ஏய் வாய் மூடு,
வாய கட்டு.
நீ பேசுன.
டைட்டா கட்டுறா.
இந்த பார், பணத்தை மட்டும் ரெடி பண்ணலன்னு வச்சுக்கோமே, உன் பொண்டாட்டி உயிரோட பார்க்க முடியாது. நான் சொன்னா செஞ்சு வருவேன்.
ஐயோ
ப்ளீஸ் அவளை எதுவும் பண்ணிடாதீங்க.
சரி,
உங்க அட்ரஸ் கொடுங்க, நாங்க பணத்தோட வரோம்.
என்னது அட்ரஸ் கொடுக்கணுமா? நான் என்ன லூஸ் பையன் நினைச்சியா? நான் அட்ரஸ் கொடுக்க நீ தேடி வந்து பின்னாடியே பிடிக்கிறதுக்கு. இங்க பாரு, பணத்தை ரெடி ஆனோன்னு சொல்லு, அதுக்கப்புறம் எங்க வரணுங்கிறத நான் சொல்றேன். அப்புறம் முக்கியமான விஷயம், பணத்தை ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட தான் கொடுத்து அனுப்பணும்.
ஐயோ,
மேற்கொண்டு ஒரு விஷயம் தம்பி, இந்த போலீஸ் கிலீஸ் போயிட்டுதுன்னு வச்சுக்கமே, உன் பாரியா பார்சல்ல தான் வருவா. புரிஞ்சுதா தம்பி? நான் 2 மணிக்கு கால் பண்றேன், போன வை. லூசு பயலுக.
ஹலோ.
சுமித்ரா,
அம்மா, பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணிடலாம். ஆனா அங்க போய் யார் பணத்தை கொடுத்துட்டு வருவாங்க?
ராம், அவங்க மறுபடியும் ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ முடிவு பண்ணிக்கலாம்.
சித்தி, நம்ம ஏன் போலீஸ்க்கு சொல்லக்கூடாது?
ஐயோ வேண்டாம் மாப்பிள்ள, வேண்டாம். போலீஸ்க்கு போனா அந்த ரவுடிங்க என் பொண்ண ஏதாவது பண்ணிடுவாங்க.
பானுமதி சொல்றது கரெக்ட் தான். போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம். போனா Priya வோட உயிருக்கு ஆபத்தாயிடும்.
அம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போய் பணம் எடுத்துட்டு வரேன்.
ராம், ஆபீஸ்ல ஏதுப்பா அவ்ளோ பணம்?
ஸ்டாஃப்க்கு இன்சென்டிவ் கொடுக்கறதுக்காக பேங்க்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, நீ ஆபீஸ் போக வேண்டாம். என்னங்க, நீங்களும் ரவியும் ஆபீஸ் கிளம்புங்க.
ம் சரி ரவி, வா போலாம்.
ம்.
லாக்கர் கீ எடுத்துக்கிட்டியா?
ஆ, இந்தா ரவி.
வா.
சித்ரா, பணத்தை யார் கொண்டு போறது?
பணத்தை நானே கொண்டு போறேன்.
அம்மா, நீங்க போக வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது.
ஏய், அப்ப பணத்தை யார் கொண்டு போறது?
என் பொண்ணுக்காக நானே போறேன். எனக்கு என் பொண்ணோட உயிர் தான் முக்கியம்.
வேண்டாம் பானுமதி, நீ இப்பவே ஆதங்கத்துல இருக்க. அங்க போய் நீ ஏதாவது ஏடாகூடம் பண்ணா Priya வோட உயிருக்கே ஆபத்தாயிடும்.
சித்தி, இந்தாங்க குடிங்க. போதுமா சித்தி?
போதும். Seetha, உனக்கு Priya வை ரொம்ப பிடிக்கும் தானே?
சித்தி.
ஏம்மா, நீ போய் அவளை காப்பாத்துறியா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய் மெதுவாடா, மெதுவா மெதுவா, அவசரப்படாத. ரவி பொறுமையா பொறுமையாடா. ரவி மெதுவா போ. டேய் ஸ்பீட் பிரேக்கர். என்னாச்சு ரவி?
எனக்கு பிடிக்கல சித்தப்பா, எனக்கு பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
அவ அவ்வளவு தூரம் பண்ணிருக்கா, அவளுக்காக இவ்வளவு பணம் கொடுத்து அவளை மீட்டு வரணுமா?
இங்க பாரு, அவ உன்னோட மனைவிங்கிறத விட சக்கரவர்த்தி குடும்பத்தோட மருமக. சக்கரவர்த்தி குடும்பத்தோட மருமக கடத்தப்பட்டாங்கிற நியூஸ் வெளியெல்லாம் பரவிச்சுன்னு வச்சுக்கிய, அது நம்ம குடும்பத்துக்கு தானே கெட்ட பேரு. அதனாலதான் சொல்றேன், முதல்ல அவளை மீட்டுட்டு, மெதுவா மெதுவாடா, முதல்ல அவளை மீட்டுட்டு வருவோம், அதுக்கப்புறமா மீதியை பேசிக்குவோம். என்ன?
இல்ல சித்தப்பா, அவ
இங்க பாருடா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது வரமா அமையுது, சில பேருக்கு அது சாபமா மாறிடுது. இங்க பாரு, முதல்ல அவளை மீட்டுட்டு வருவோம், அதுக்கப்புறம் அந்த சாபத்தை வரமா மாத்துறது உன் கையில தான் இருக்கு. வரங்களே சாபங்களானால் பின் தவங்கள் எதற்காக? அப்துல் ரஹ்மானோட கவிதை தான் ஞாபகத்துக்கு வருது. மெதுவாடா.
நான் போறேன் சித்தி.
போய் பிரியாக்காவை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன்.
இல்ல Seetha, நீ போறேன்னு சொன்னாலும் நான் உன்னை அனுப்ப மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க அத்தை. அக்கா கஷ்டத்துல இருக்கும்போது காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை.
அதுக்காக உன்னை அங்க அனுப்பிட்டு நான் இங்க நிம்மதியா இருக்க முடியுமா?
அத்தை, நான் இந்த வீட்டுக்கு எப்போ மருமகளா வந்தனோ அப்போ நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது தைரியமா இருக்கணுங்கிற பாடம். அப்படிப்பட்ட நீங்களே என் அனுப்ப பயப்படலாமா?
உன்னை அனுப்ப எனக்கு தைரியம் இல்லம்மா.
அத்தை, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
அப்படி இல்ல Seetha, நீ போ.
அத்தை, உங்களோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒண்ணும் ஆகாது. தைரியமா அனுப்பி வைங்க.
ஆமாம்மா, சீதாவே போகட்டும். சீதாவுக்கு பாதுகாப்பா நான் போறேன்.
அதுவும் சரிதான், நீயும் கூட போயிட்டு வா.
ஆமாராம், அத்தை சொல்றதும் கரெக்டு தான். அந்த ரவுடி போன் பண்ண உடனே ரவி ஆபீஸ்ல இருந்து கொண்டு வர பணத்தை எடுத்துட்டு நீயும் ரவியும் சீதாவை ஃபாலோ பண்ணி Priya வை பத்திரமா கூட்டிட்டு வாங்க.
சரிம்மா.
மாப்பிள்ள, என் மகளை எப்படியாவது காப்பாத்துங்க மாப்பிள்ள. உங்களுக்கு புண்ணியமா போகும்.
Seetha, அவங்க சொன்ன இடம் இதான் நினைக்கிறேன். நீ போய் அங்க நில்லு.
ம், சரிங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது உன் காதுல வச்சுக்கோ.
என்னங்க இது?
இது ப்ளூடூத். நான் பேசினா உனக்கு கேட்கும். நீ ஏதாவது சொன்னா எனக்கு கேட்கும். சரியா?
ம்.
இந்த போனை வச்சுக்கோ.
ஹலோ Seetha, கேக்குதா?
ஆ கேக்குதுங்க.
ஓகே, நீ போலாம்.
ம்
இந்தா, ஜாக்கிரதா.
ம்
Seetha, பார்த்து போயிட்டு வா.
ம்
கவர் பண்ண. ம்.
ம்
அண்ணி கேர்ஃபுல் அண்ணி.
சரி.
ரவி ரவி ரவி,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சக்கரவர்த்தி கொடுத்து பொண்ணா நீ?
ஆமா.
பணம் கொண்டு வந்திருக்கியா? என்ன யோசிக்கிறா?
ம்.
வண்டியில ஏறு. வா. யாரு?
போ போ ரவி.
Ravi, don't miss it. Okay, follow follow.
Charan, Priya.
கடவுளே, என் மருமகளுங்களுக்கும் பையன்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதபடி நீதான்ப்பா பாத்துக்கணும்.
சித்ரா, கவலைப்படாத. அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அவங்களுக்கு எப்பவுமே கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தே தீரும்.
ஆமா சித்ரா, நீ பயப்படாத. நாம வேணும்னா ஒண்ணு பண்ணலாமே, போலீஸுக்கு ஃபோன் பண்ணலாமா?
ஐயோ, போலீஸுக்கா? வேண்டாமா. நமக்கு அவன் போன் பண்ணும்போது என்ன சொன்னான்? போலீஸ்க்கெல்லாம் போக கூடாதுன்னு சொன்னால. அதையும் மீறி நாம போனா என் பொண்ணு அவ கொன்னாலும் கொன்னுடுவா. வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். என் பொண்ணு வந்ததுக்கு பின்னாடி போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
பானுமதி, ஆதங்கப்படாத. அவளுக்கு ஒன்னும் ஆகாது. அதான் 3 பேரும் பணத்தை கொண்டு போயிருக்காங்கல்ல, Priya வை கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க.
நீங்க எல்லாரும் அப்படி சொல்லுவீங்க. என் பொண்ணு வர வரைக்கும் என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும் சொல்லுங்க. ஐயோ.